எல்லாரோட வீட்டு தோட்டத்துலேயும் கண்டிப்பாக வைக்க வேண்டியது இந்த வெத்தலைவள்ளி கிழங்குங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு உருளைக்கிழங்கை தவிர மற்ற கிழங்கு வந்து பெருசாக தெரியறதில்ல. அதுவும் இந்த உருளைக்கிழங்குலாம் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு அந்த மாதிரி இல்லைங்க. அவங்க கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து இதை கண்டிப்பாக வந்து உணவாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிறது வந்து ரெசிஸ்டன்ட் கார்ப்ஸ், பொறுமையாக தான் வந்து குளுக்கோஸை ரிலீஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த சடன் ஸ்பைக் அந்த குளுக்கோஸ் வந்து அதிகமாக ரத்தத்தில் இல்லாதனால அவங்க வந்து இதை உணவாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அளவையும் ஏற்றுறது கிடையாது. இதில் இருக்க மாவுச்சத்து அந்த மாதிரி சத்துக்களும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, மருத்துவ பலனும் அதிகமாக இருக்குது. மெயின் ஃபுட்டாகவே நம்ம இதை வந்து உணவாக இந்த வெத்தலைவள்ளி கிழங்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வளர்க்க வந்து ரொம்ப ஈஸிங்க. நம்ம பெரிய பள்ளமோ இல்லை ஒரு சாக்கு பையோ எடுத்து இலை தழை சருகுகள், எரு, சாம்பல் போட்டு நம்ம வளர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் நிறைய ரகங்கள் இருக்குது. பிங்க் கலரில், பீட்ரூட் நிறத்தில், கொடியில் காய் வைக்கிற கொடி உருளை, ஆட்டுக்கொம்பு காய் வள்ளி. இந்த பீட்ரூட் கலரில் இருக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். கேக்ஸ், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சுக்கலாம். மஞ்சள் நிறத்தில், வெள்ளை நிறத்தில், அந்த மாதிரி ஒரு 600 வகையான வெத்தலைவள்ளி ரகங்கள் வந்து உலக அளவில் இருக்குது. அதை வந்து மொத்தமாக Dioscorea ஸ்பீஷியஸ்னு நம்ம பொட்டானிக்கல் நேம் அதோட பேர் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கிழங்கை வந்து நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே மண்ணுக்கு அடியிலேயே வந்து பெருகிட்டே போகும். ஆள் ஒசரத்துக்கு போகிற அளவுக்கு கூட வெத்தலைவள்ளி கிழங்கு ரகங்கள் வந்து இருக்குங்க. இதை வந்து பஞ்ச காலத்தில் வந்து இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு தான் நம்ம முன்னோர்களை வந்து உணவாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒரு ஊருக்கே வந்து உணவை வந்து கொடுத்துருக்கு இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு. ஏன்னா இதை அறுவடை பண்ணி நம்ம வெளியில் வச்சாலும் நம்ம வேணுன்ற அளவு நம்ம கட் பண்ணிக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலே வைக்கணும். வெளியில் வச்சா கெடவே கெடாதுங்க. அது கிழங்கு மேலே லைட்டாக வந்து காயுமே தவிர கிழங்கு வந்து கெடாது. அதே மாதிரி மண்ணுக்கு அடியில் இருந்தாலும் தேவைன்ற அளவு நம்ம எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வந்து அப்படியே மண்ணுக்கு அடியில் விட்டுட்டோம். அது திருப்பி திருப்பி மழை காலத்தில் தளவு எடுத்துகிட்டு முளைச்சிக்கிட்டு வரும் இந்த மாதிரி. அதே மாதிரி வெத்தலை மாதிரி இருக்கிறதுனால இதை வெத்தலைவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதோட இலைகள் இதை வந்து பெருவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, காய்ச்சல் கிழங்குன்னு இதுக்கு நிறைய பேர் வந்து இருக்குங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கிழங்கு எந்த அளவுக்கு வந்து சூரியனை வந்து அறுவடை செய்யுதோ, மரத்துக்கு உச்சிக்கு போதோ, அந்த அளவுக்கு கீழே வந்து கிழங்கு வந்து பெருகும். இதை நம்ம சாப்பிடும் போது ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்குது. மூட்டு வலி மாதிரியான பிரச்சனைகளை வந்து தீர்க்குதுங்க. நன்றி, வணக்கம்.